Welcome to Bommi Kadhaigal T V.
Bommi தாய் வீட்டின் தீபாவளி சீர்.
என்னம்மா பொம்மி, தீபாவளியே கிட்ட நெருங்கிடுச்சு. உங்க அம்மா இன்னும் வந்து தீபாவளி சீர் வைக்காம இருக்காங்க. என்ன மறந்துட்டாங்களா? எப்பவும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணுமோ உங்க அம்மாக்கு? வருவாங்க அத்தை அம்மா, என்னன்னு தெரியல, இந்த வருஷம் இவ்வளோ லேட்டா வராங்க. நான் வேணா ஞாபகப்படுத்துறேன் அத்தை, நீங்க எதுவும் கோச்சுக்காதீங்க அத்தை.
பொம்மி, எங்க அம்மா தான் அறிவு இல்லாம பேசுறாங்கன்னா உனக்கும் அறிவு இல்லை? இந்த காலத்துல போய் தீபாவளி சீரு தூக்குவாளி சீருன்னு சொல்லிக்கிட்டு அதெல்லாம் நீ ஞாபகப்படுத்தாத அத்தைக்கு. விடு, அவங்க செஞ்சா செய்யட்டும், இல்லாட்டி விடு.
டேய் ராஜா, உனக்கு என்ன தெரியும் இதை பத்தி? என்ன இந்த காலம் அந்த காலம்னு சொல்ற? எந்த காலம்னாலும் சீர் வைக்கணுன்றது நம்மளோட வழக்கம், அதை பண்ணி தான் ஆகணும். சரிங்க அத்தை, நீங்க கோவப்படாதீங்க. ஏங்க நீங்க விடுங்க, நான் அம்மா கிட்ட பேசுறேன். எங்க அம்மா வந்து வைப்பாங்க அத்தை.
மறுநாள் காலையில் பொம்மி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க அம்மாவே பொம்மிக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு நான் தீபாவளி சீர் வைக்க வரேன்னு சொல்கிறாங்க. பொம்மி ரொம்ப சந்தோஷப்படுறா. அதே மாதிரி இங்கே நடந்த எதையும் அவங்க அம்மாட்ட சொல்லாமல் அவங்க அம்மா சொன்னதை அவங்க அத்தையிட்ட சொல்கிறதுக்காண்டி வேகமாக வரா.
அத்தை அத்தை, எங்க அம்மா இப்பதான் அத்தை ஃபோன் பண்ணாங்க. நாளைக்கு தீபாவளி சீர் வைக்கிறதுக்காண்டி வராங்களாம். நான் எதுவுமே சொல்லல, எங்க அம்மாவை தான் அத்தை சொன்னாங்க. எதுக்கு இப்படி அத்தை அத்தைன்னு கத்திக்கிட்டே வர பூமி? உங்க அம்மா வந்தா வரட்டும், அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற?
ஏம்மா, நீ தான் அவங்க வந்தாலும் ஏதாவது சொல்ற, வரலைனாலும் ஏதாவது சொல்ற. நீ தானே காலையில தீபாவளி சீர் வைக்க வர சொல்லி சொன்ன.
சரிப்பா, இந்த வீட்டுல நான் எதுவுமே பேசல, இப்படியே அமைதியாவே உட்காந்துக்கிறேன்.
பொம்மி மறுநாள் அவங்க அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி சைவ சாப்பாடெலாம் சமைச்சு வைக்கிறா. பொம்மியோட அம்மாவும் மறுநாள் காலையில் வந்துட்டாங்க.
வாங்கம்மா, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா?
வாங்க அத்தை, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்புலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? உட்காருங்க அத்தை, உட்காந்து பேசுவோம்.
வாங்கம்மா வாங்க. என்ன இவ்வளோ சீக்கிரமா தீபாவளி சீர் கொண்டு வருவீங்கன்னு எதிர்பார்க்கலையே. பரவாயில்ல, இந்த தடவை ரொம்ப சீக்கிரமா தீபாவளி சீர் கொண்டு வந்திருக்கீங்கம்மா. உட்காருங்க, உட்காந்து பேசுவோம். மன்னிச்சுக்கோங்க சம்மந்தியம்மா, வழக்கத்தை விட இந்த தடவை ரொம்ப லேட் ஆயிடுச்சு. காசு வர கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சுமா, அதனாலதான் எல்லாமே செய்ய லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க.
இது எல்லாமே வீண் செலவு அத்தை, சொன்னா கேட்க மாட்டீங்க. சரி அத்தை, எனக்கு வேலைக்கு லேட் ஆயிடுச்சு, நான் வேலைக்கு போயிட்டு வரேன். நீங்க இருந்து சாப்பிட்டுட்டு ரெண்டு நாள் தங்கிட்டு போங்க அத்தை.
பொம்மி, அம்மாவை கூட்டு போய் சாப்பாடு கொடுமா. அவங்க வந்ததுலேருந்து டீ குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க, நீ போய் சாப்பாடு கொடு. சரிங்க அத்தை, நான் அம்மாவை கூட்டு போய் சாப்பாடு கொடுக்குறேன், நீங்களும் வாங்க அத்தை சாப்பிடலாம்.
பொம்மியும் அவங்க அம்மாவை சாப்பிட கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கா.
சரிங்கம்மா, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, எனக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேம்மா. என்ன வந்த உடனே போறீங்க? உங்க மருமையை ரெண்டு நாள் இருந்துட்டு போக சொன்னார், தங்கிட்டு போங்களே.
பொம்மியோட அம்மாவும் வந்த வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாக கிளம்பிட்டாங்க.
அத்தை, நீங்க சொன்ன மாதிரி தீபாவளியே கிட்ட வந்துருச்சு, இன்னும் உங்களுக்கு தீபாவளி சீர் வராம இருக்கு, என்னாச்சு அத்தை? ஏமா, கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இன்னுமா தீபாவளி சீர் வைப்பாங்க? என்னம்மா நீ? நமக்கும் தான் கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆச்சு, ஆனா இன்னும் தீபாவளி சீர் வைக்க சொல்றாங்க. நமக்கு ஒரு ரூல்ஸ், அவங்களுக்கு ஒரு ரூல்ஸ்.
இப்படி பொம்மி மனசுக்குள்ளேயே புலம்பிக்கிறா.